நெல்லையில் கட்டப்பட்டுள்ள பொருணை அருங்காட்சியகம் அமைந்துள்ள ரெட்டியார்பட்டி மலையில் மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சரவணன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
நெல்லை மாவட்டம் ரெட்டியார்பட்டி அருகே அமைந்திருக்கக்கூடிய அந்த பொருணை அருங்காட்சியகமானது கடந்த 2021ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவையில் தமிழக முதலமைச்சர் mkstalin அறிவுறுத்தியிருந்தார். நெல்லை மாவட்டம் ரெட்டியார்பட்டியில் 13 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 33 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இந்த பொருணை அருங்காட்சியகமானது இங்கு அமைக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகளாக கட்டுமான பணிகளானது ரொம்ப விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது பொருணை அருங்காட்சியகத்தின் கட்டுமான பணிகளானது நிறைவடைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட கன்னியாகுமரியில் தொடங்கி காஷ்மீரில் முடியக்கூடிய இந்த தேசிய நெடுஞ்சாலையில் அமையப்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருணை அருங்காட்சியகமானது ரெட்டியார்பட்டி மலை என்று சொல்லப்படக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் அமையப்பட்டிருக்கக்கூடிய இந்த மலை நடுவேலானது இந்த மலை நடுவே இந்த பொருணை அருங்காட்சியகமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கடந்த வாரம் நெல்லையில் பெய்த பருவமழையின் காரணமாக தற்போது இந்த பொருணை அருங்காட்சியகம் அமைந்திருக்கக்கூடிய மலையின் வலது புறத்தில் நிலச்சரிவு, அதாவது மண் சரிவானது லேசாக ஏற்பட தொடங்கியிருக்கிறது. வலதுபுறம் ஏற்பட்ட இந்த மண் சரிவானது ஒருவேளை இடதுபுறம் ஏற்பட்டிருந்தால் இங்கு வரக்கூடிய, அதாவது அடுத்த வாரம் திறக்கக்கூடிய இந்த பொருணை அருங்காட்சியக நிலை என்னவாகும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த குமரி மற்றும் காஷ்மீர் தேசிய நெடுஞ்சாலையில் நாள் ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் இந்த வழியாக பயணிக்கிறார்கள். தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த லேசான பருவமழைக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த மலையில் இருக்கக்கூடிய இந்த மண் சரிவானது ஏற்பட்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் இந்த பருவமழை தீவிரம் அடைந்தால் இங்கு ஒரு மிகப்பெரிய அளவில் மண் சரிவு ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு அச்சமானது பொதுமக்களிடையே நிலவி வருகிறது. இதற்கு ஏற்கனவே நெல்லை மாவட்ட நிர்வாகம் இங்கு பொருணை அருங்காட்சியகம் அமைப்பதற்கு முன்பாக இங்கு இருக்கக்கூடிய மண் பரிசோதனை மற்றும் இந்த இடத்தில் ஒரு பொருணை அருங்காட்சியகம் அமைப்பதற்கு ஏதுவான இடமா என்று பல்வேறு சோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டது. பல கட்ட சோதனைகள் முடிந்த பிறகுதான் இந்த இடத்தில் பொருணை அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் தற்போது வரக்கூடிய சூழ்நிலையை பொறுத்தவரை லேசான மண் சரிவு ஏற்பட்டு ஒரு எச்சரிக்கை மணியானது தற்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வழியாக செல்லக்கூடிய அனைத்து பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளின் பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்பது எங்கள் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. குறைகள் இருந்தால் சுட்டிக்காட்ட வேண்டியது நமது கடமை. தற்போது குறைகளை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அதற்கு உரிய நடவடிக்கை தமிழக அரசு எடுக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். TamilJanam செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து ஒளிப்பதிவாளர் ராமனுடன் செய்தியாளர் சரவணன்.